வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலாவதாக குவைத் தமிழர் ஓட்டுநர் சேவை மையம். குவைத் நேஷனல் டேயை முன்னிட்டு இன்று மதியம் ஒரு மணி அளவில் விமான கண்காட்சி நடைபெற இருப்பதாகவும் குவைத் இரட்டை டவர் சால்மியா பகுதிகள் இடம்பெற இருப்பதாக அறிய முடிகின்றது. எத்தனை நண்பர்கள் இந்த விமான தொடர்பான கண்காட்சிகளை பார்வையிட்டிருக்கின்றீர்கள்? கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். சமய நல்லிணக்க முதல் நாள் இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் குவைத் மண்டலம் ஒருங்கிணைப்பில் இவை இடம்பெற இருக்கிறது. சிறப்பு விருந்தினர் ஹைதர் அலி, சிறப்பு விருந்தினர் திரு ராஜா மற்றும் சிறப்பு விருந்தினர் திரு யான் ரமேஷ் தமிழக அமைப்பு பிரதிகளிடம் சிறப்பு நிகழ்ச்சி இடம்பெற இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள் வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம். வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் சார்பில் முதல் நோன்பு திரு நோன்பு திறப்பு நிகழ்ச்சி வருகின்ற மார்ச் முதலாம் தேதி சனிக்கிழமை நடைபெற இருக்கின்றது. உணவுப் பொட்டலங்களாக சோறு, சிக்கன், ஒரேஞ்ச், ஆப்பிள், நோன்பு கஞ்சி, ரோஸ் மில்க் மற்றும் பேரித்தம்பழங்கள் மேற்கண்டவையுடன் பொலிவுட் உணவகத்தில் நடைபெற இருக்கின்றது. இதற்கான செலவு சுமார் இருநூறு தினார். இந்த தளத்தில் அல்லது வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் குவைத் மண்டலங்கள் கொடுத்து உதவும்படி கேட்டு நின்றனர். முதல் நாள் நோன்பு பெரிய அளவில் வெளியில் யாரிடமும் ஸ்பான்சர் பெறுவது கிடையாது. ஆகவே உறவுகள் தரும் பணத்தில் இந்த நிகழ்ச்சி மட்டுப்படுத்தி நடத்தி வருகின்றோம். ஆகவே வருகின்ற முதலாம் தேதி சனிக்கிழமை அன்று நோன்பு திறப்பு நிகழ்வில் நம் உறவுகள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டுகின்றோம். தலைவர் நவீல் காசிம், தொலைபேசி இலக்கம் அறுபத்தி ஐந்து பத்து நாற்பது ஐம்பத்தி ஒன்று. வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை, வெளிநாட்டில் வாழும் தமிழர் நலச்சங்கம், வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் குவைத் மண்டலம். குவைத்தில் கடந்த அறுபது ஆண்டுகளில் இல்லாத பலத்த குளிர் இன்று நாட்டில் நிலவும் என்று ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிக்கை வழங்கியிருக்கின்றார்கள். குவைத்தில் அறுபது ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு பலத்த குளிர் செவ்வாய்க்கிழமை நிலவும் என்று கணித்திருந்தனர். நாட்டின் முட்ராஃபாவில் காற்று வெப்பநிலை மைனஸ் எட்டு டிகிரி செல்சியஸ் வரையும், சால்மியாவில் மைனஸ் ஆறு டிகிரி செல்சியஸ் வரையும் வெப்பநிலை பதிவானது. குவைத்தில் கடந்த அறுபது ஆண்டுகளில் பதிவான மிக குறைந்த வெப்பநிலை இதுவென்பதும் குறிப்பிடத்தக்கது. குவைத்தின் டிஎம்சிஏ சார்பில் இருபதாவது ஆண்டு மாபெரும் இரத்த தான முகாம் யாஃப்ரியா மத்திய இரத்த வங்கியில் நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் குவைத் தளபதி பேரவையின் சார்பில் அமைப்பின் செயலாளர் அண்ணன் மேட்டுப்பட்டி ராஜா முகமது அவர்களும் விழாக்குழு செயலாளர் அண்ணன் பாண்டி யாகிர் அவர்களுடனும் கலந்து கொண்டனர். இந்த மாபெரும் உயிர்காக்கும் உன்னத சேவையை நடத்திய குவைத் டிஎம்சிஏ சார்பில் எமது நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது ஆண்டு தொடக்க தொடக்க விழாவை முன்னிட்டு குவைத்தில் இருக்கும் மங்கா பகுதியில் இருக்கும் தளபதி சொந்தங்கள் அனைவரும் தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். அவர்களுக்கு கழக நிர்வாகிகள் யாவித் முன்னிலையில் கலண்டர்கள் வழங்கப்பட்டது. கட்சி துண்டுகள் சால்வை அணிவித்து அவர்களுக்கான மரியாதையும் செய்யப்பட்டிருக்கிறது. தகவல் தமிழக வெற்றிக் கழகம் குவைத் மண்டலம். மேலும் தொடர்பிலக்கங்கள் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இருபத்தி நான்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு. தமிழக வெற்றிக் கழகம் குவைத் மண்டலம். இலங்கை தூதரகம் ஊடாக இன்றைய தினம் ஒரு கல்ச்சுரல் புரோகிராம் கூட இடம்பெற்றிருந்தது. குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம் சார்பாக இவை யாவும் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது இந்த கண்காட்சிகள் யாவும். இதை பல்வேறு மக்கள் பார்த்து கண்டு கண்டு ரசித்திருக்கின்றார்கள். குவைத்தினுடைய சுதந்திர தினம் அல்லது தேசிய தினத்தை முன்னிட்டு இந்த நிகழ்வுகள் ஒழுங்கமைக்கப்பட்டிருப்பதாக குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம் சார்பாக செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. நம்மையெல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் இந்த குவைத் நாட்டின் தேசிய தினத்தில் அனைத்து குவைத் வாழ் சொந்தங்களுக்கும் திமுக அகிலகணி குவைத் வெளிநாடு வாழ் தமிழ் இந்தியர்கள் சங்கம் குவைத் சார்பாக குவைத் தேசிய தின வாழ்த்துக்கள். அயலக திராவிட முன்னேற்றக் கழகம் குவைத். நாளை மறுநாள் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை புனித ரமலான் மாதத்தின் தலைவரை பார்க்குமாறு சவுதி அரேபியா உச்சநீதிமன்றம் மக்களுக்கு வேண்டுகோள். இதன் அடிப்படையில் வெள்ளிக்கிழமை மாலை தலைவரை தென்பட்டால் சனிக்கிழமை முதலாம் தேதி Saudi Arabia, Yemen, Egypt, Kuwait, Qatar, Morocco, பாலஸ்தீனம் உட்பட்ட அதே அரபு நாடுகளில் புனித நோன்பு ஆரம்பமாகும். குவைத்தின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு முஸ்லிம் கலாச்சார பேரவை ஏற்பாடு செய்த இரத்த தான நிகழ்ச்சியில் திமுக அயல்கணி குவைத் சார்பில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளையும் பார்த்து விடுவோம். இலங்கை மற்றும் இந்திய ரூபாவில் முதலில் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாவும் இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் இருநூற்றி எண்பது ரூபாவும் சென்று கொண்டிருக்கின்றன. நாட்டில் நிலவுகின்ற குளிர் நிலைமைகள் தொடர்பாகவும் மற்றும் குவைத்தில் சுதந்திர தின கொண்டாட்டங்கள், வான வேடிக்கை தொடர்பான நிகழ்வுகளில் பங்கு பெற்றிருந்தாலும் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இன்னும் ஒரு குவை செய்தியோடு உங்களை சந்திப்போம். எமது வாட்ஸ்அப் வலைத்தளத்தோடு பயணிக்க விரும்பேன். அதற்குரிய லிங்கை கொமெண்டில் தருகின்றேன். சென்று சென்று ஏதாவது கேள்வி விடைகள் இருந்தால் அந்த கொமெண்டில் கேளுங்கள். நன்றி, வணக்கம்.
நண்பா வணக்கம். வேலை வாய்ப்பு செய்தி. கர்நாடகாவில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு கிளீன் மட்டும் பண்ணுறதுக்கு ஒரு லேடிஸ் கேட்குறாங்க. சம்பளம் நூற்றி தொண்ணூறு தினார் கொடுத்துருவாங்க. அர்தியாவில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு க்ளீன் பண்ணிக்கிட்டு குழந்தைய பார்க்குறதுக்கு ஒரு லேடிஸ் கேட்குறாங்க. அவங்களுக்கு சம்பளம் நூற்றி எண்பது தினாரு. இவங்களுக்கு அக்காமா இருந்தாலும் சரி, அக்காமா இல்லாட்டியும் சரி.
சாதாப்தலாவில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு சமைச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு லேடிஸ் கேட்குறாங்க. ஆனால் எல்லா கொய்த்தி சமையலும் தெரியணுமா? அவங்களுக்கு சம்பளம் இரநூத்தி பத்து தினார் கேட்குறாங்க. அக்காமா இருந்தால் தான் அவங்களுக்கு வேலை. விருதோஸில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு ரெண்டு மாதத்துக்கு மோக்கத்துக்கு டிரைவர் கேட்குறாங்க. அவங்களுக்கு சம்பளம் நூற்றி எண்பது தினாறு, ரூமு சாப்பாடு கொடுத்துருவாங்க. என் நம்பரை கான்டாக்ட் பண்ணால் நான் உங்கள் நம்பரை கொடுத்துருவேன். உங்களுக்கு எந்த ஒரு உதவியாக இருந்தாலும், எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும், நீங்கள் நாட்டுக்கு போகிற பிரச்சனையாக இருக்கட்டும், பொய் சட்டத்துக்கு உள்பட்டு கண்டிப்பாக எல்லா உதவியும் பண்ணுவோம். டபுள் ஜீரோ தொண்ணூற்றி ஒன்று எழுபத்தி ஏழு ஜீரோ எட்டு அறுபத்தி ரெண்டு இருபத்தி நாலு பதினஞ்சு. இதில் வாட்ஸ்அப் ஈமோ இருக்குது. நன்றி.